கதை நேரம்.
பார்த்திபன் கனவு, விக்ரமன் சபதம், போன கதையோட தொடர்ச்சி. இப்படி இந்த அற்புதமான சித்திரங்களே அந்த மண்டபம் முழுக்க நிறைஞ்சிருந்தது. இந்த சித்திரங்களை எல்லாம் பார்த்து முடிச்சதும் விக்ரமன் தயங்கின குரல்ல அப்பா அப்படின்னு சொன்னான். மகாராஜாவும் அவனை அன்பு கனிய பார்த்து, என்ன கேட்கணுமோ கேளு குழந்த, சொல்ல வேண்டியதையெல்லாம் தயங்காம சொல்லிடு. இனிமே இது போல ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிது அப்படின்னு சொன்னாரு. ஒண்ணுமில்லப்பா, இந்த சித்திரங்கள் எல்லாம் எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சேன். இவ்வளவு அற்புதமான சித்திரங்கள் எழுத நீங்க எப்ப கத்துக்கிட்டீங்க? நம்ம சித்திர மண்டபத்துல கூட இவ்வளவு அழகான சித்திரங்கள் இல்லையே அப்படின்னு சொன்னான் விக்ரமன். மகாராஜா தன்னோட பையனை கட்டி புடிச்சுக்கிட்டாரு. என் கண்ணே, என்னோட இந்த சித்திர திறமைய நீ ஒருத்தன் வியந்து பாராட்டினதே எனக்கு போதும். வேற யாரும் பார்த்து பாராட்ட வேண்டியதில்லை. என் மனசுல இருந்த ஏக்கம் இன்னைக்கு தீந்துடுச்சு அப்படின்னு சொன்னாரு. ஆனா அப்பா, எதுக்காக உங்களோட வித்தைய நீங்க இந்த விதம் ஒளிச்சு வச்சிருக்கணும்? இந்த ஆச்சரியமான சித்திரங்களை பத்தி நீங்க வெட்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? ஆஹா, இந்த உருவங்கள் எல்லாம் எவ்வளவு தத்ரூபமாக உணர்ச்சி பெற்று இருக்கு. முகங்கள்ல தான் எத்தனை ஜீவ கலை. இவ்வளவு ஆச்சரியமான சித்திரங்களை வேறு யாரால எழுத முடியும்? ஏன் இந்த திருட்டு மண்டபத்துல இத பூட்டி வச்சிருக்கணும்? எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க தானே அப்படின்னு விக்ரமன் ரொம்ப ஆத்திரமாக பேசினான். இதுக்கு பார்த்திப மகாராஜா சொல்றாரு, கேளு விக்ரமா, இந்த உலகத்துல எவன் அதிகாரமும் சக்தியும் பெற்றிருக்கானோ அவங்கிட்ட இருக்கிற வித்தைய தான் இந்த உலகம் ஒத்துக்கிட்டு பாராட்டும். காஞ்சியில மகேந்திர சக்கரவர்த்தி இருந்தார்ல, ஒரு தடவை பெரிய வித்வ சபை கூடி அவருக்கு சித்திரக்கார புலி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. மகேந்திரவர்மரோட சித்திரங்கள் ரொம்பவும் சாமான்யமானவைதான். ஆனாலும் அதை புகழாதவங்களே கிடையாது. இப்ப இருக்கிற நரசிம்ம சக்கரவர்த்திக்கு இது மாதிரி எத்தனையோ பட்ட பெயர்கள் உண்டு. சித்திரக்கலையில் சிங்கம், காண வித்தையில் நாரதர், சிற்பத்தில் விஸ்வகர்மா, இப்படின்னெல்லாம் இந்த உலகம் அவரை போற்றி புகழுது. எதனால? அவர்கிட்ட பெரிய சைன்யம் இருக்கிறதால தான் இதெல்லாம்.
குழந்தை, தெய்வத்துக்கு ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் கிடையாது. இறைவனை பொறுத்த வரைக்கும் சக்கரவர்த்தியும் ஒண்ணுதான், செருப்பு தைக்கிற தொழிலாளியும் ஒண்ணுதான். ஆனாலும் இந்த உலகத்துல தெய்வத்தோட பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் கூட பெரிய படைபலம் இருக்கவன் பக்கம்தான் தெய்வம் இருக்கிறதாக நினைக்கிறாங்க. மகேந்திரனோ வெகு காலம் ஜைன்ய மதத்துல தான் இருந்தான். சிவனடியார்களை எல்லாம் எவ்வளவோ துன்பத்துக்கு உள்ளாக்கினான். அப்புறம் அவனுக்கு திடீர்னு ஞானோதயம் வந்துச்சு. சிவபக்தன் அப்படிங்கிற வேஷம் போட்டு நடிச்சான் விக்ரமா. மகேந்திரனும் சரி, அவனோட மகன் நரசிம்மனும் சரி, நடிப்பு கலையில தேர்ந்தவர்கள். விதவிதமான வேஷத்தை போட்டுப்பாங்க, நம்பினவங்களை ஏமாத்துவாங்க. இவங்களோட இந்த சிவபக்தி நடிப்போ உலகத்தையே ஏமாத்திடுச்சு. புராதன காலத்திலிருந்து சோழ வம்சத்தினர்கள் தான் சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. சிராப்பள்ளி பெருமானையும் ஸ்ரீ ரங்கநாதனையும் குல தெய்வங்களாக போற்றி வந்தாங்க. ஆனா இன்றைய தினமோ சிவனடியார்களும் வைஷ்ணவ பெரியார்களும் யாரோட சபை மண்டபத்துக்கு போறாங்க? திரிலோக சக்கரவர்த்தியான இந்த காஞ்சி நரசிம்ம சக்கரவர்த்தியோட ஆஸ்தான மண்டபத்துக்கு தான் போறாங்க. என்னோட சித்திரங்களை அடுத்தவங்க பாக்குறத நான் ஏன் விரும்பலன்னு இப்போ உனக்கு தெரியுதா? சோழ நாடு சிற்றரசா இருக்கிற வரைக்கும் பார்த்திபன் சித்திரம் வேற எழுத ஆரம்பிச்சுட்டானா அப்படின்னு இந்த உலகம் பரிகாசிக்கும். விக்ரமா, இன்னொரு விஷயத்தை நீ மறந்துட்டியே அப்படின்னு நிறுத்தினாரு மகாராஜா. என்ன அப்பா அப்படின்னு விக்ரமன் கேட்டான். இதெல்லாம் வெறும் சித்திர திறமைய காட்டுறதுக்காக மட்டும் எழுதின சித்திரங்கள் இல்லையே குழந்தை. என்னோட மனோரதங்களை, என் இதய அந்தரங்கத்துல பொங்கிக்கிட்டு இருக்கிற ஆசைகளை தான் நான் இப்படி சித்திரங்களாக தீட்டியிருக்கேன். இந்த சித்திரங்களை இப்ப பாக்குறவங்க சிரிக்க மாட்டாங்களா? வீண் ஆசை கொண்டவன், எட்டா பழத்துக்கு கொட்டாவி விடுறவன் அப்படின்னெல்லாம் என்னை கிண்டல் பண்ண மாட்டாங்களா? இதனாலதான் இந்த மண்டபத்தை இப்படி இருள் சூழ்ந்ததாக இப்பயும் வச்சிருக்கேன். இந்த சித்திர காட்சிகள் எப்போ உண்மை சம்பவங்களாக தொடங்குமோ அப்பதான் மண்டபத்துல வெளிச்சம் வர செய்யணும். அப்பதான் எல்லா ஜனங்களும் வந்து பார்க்கும்படி இந்த மண்டபத்தை திறந்து விடணும். அந்த பாக்கியம் விக்ரமா என் காலத்துல எனக்கு கிடைக்க போறதில்ல. உன்னோட காலத்திலேயாவது இது நிறைவேறணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. என் கூட நீயும் போர்க்களத்துக்கு வரதாக சொன்னதை நான் ஏன் மறுக்கிறேன்னு இப்ப புரியுறதா உனக்கு அப்படின்னு கேட்டாரு மகாராஜா. இப்போ தெரியுதாப்பா அப்படின்னு விக்ரமன் சொன்னான். என் கனவை நிறைவேத்துறதுக்காக நீ உயிர் வாழணும். சோழ நாட்டோட உன்னதமே உன் வாழ்க்கையோட நோக்கமாக இருக்கணும்.
சோழர் குலம் பெருமை அடைவதே அல்லும் பகலும் உன்னோட நினைவாக இருக்கணும். சோழரோட புலிக்கொடி வேற எந்த நாட்டோட கொடிக்கும் தாழாம வானலாவி பறக்கணும் அப்படிங்கிறது தான் சதா காலமும் நீ சிந்திக்கணும். நாளைய மறுதினம் நான் போருக்கு கிளம்புறேன். யுத்த களத்திலிருந்து திரும்பி வரது அப்படிங்கிறது நிச்சயமில்ல. விக்ரமா, போர்க்களத்துல மடிகிறவர்கள் வீர சொர்க்கம் அடைகிறார்கள் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. ஆனா நான் வீர சொர்க்கம் போக மாட்டேன். திரும்பி இந்த சோழ நாட்டுக்கு தான் வருவேன். காவேரி நதி பாயற இந்த சோழ வளநாடு தான் எனக்கு சொர்க்கம். என்னோட ஆன்மா இந்த சோழ நாட்டு வயல்வெளிகள்லையும் கோயில் குளங்கள்லையும் நதிக்கரைகள்லையும் தென்னந்தோப்புகள்லையும் உலாவிக்கிட்டு இருக்கும். அப்போ பார்த்திபன் மகனால சோழர் குலம் பெருமை அடைஞ்சுது அப்படின்னு ஜனங்கள் பேசுற வார்த்தை என் காதுல விழும்னா அதை விட எனக்கு ஆனந்தம் அளிக்கிறது வேற எதுவும் இருக்காது. எனக்கு நீ செய்ய வேண்டிய கடனும் இதுதான். செய்வியா விக்ரமா அப்படின்னு பார்த்திப மகாராஜா கேட்டதும் இளவரசர் விக்ரமனோ, செய்வேன் அப்பா, சத்தியமா செய்வேன் அப்படின்னு தழுதழுத்த குரல்ல சொன்னான். அவனோட கண்கள்ல இருந்து நீர்த்துளி முத்து முத்தாக கீழே சிந்திச்சு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் இருந்த பொன்னனோட கண்கள்ல இருந்தும் தாரை தாரையாக கண்ணீர் பெருகிக்கிட்டு இருந்துச்சு. மகாராஜா அவனை பார்த்து, பொன்னா, எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்ததானே? இளவரசர்கிட்ட உண்மையான அன்பு இருக்கிற சிலராவது அவருக்கு துணையாக இருக்க செய்யறேன். என்னோட நீ யுத்தத்துக்கு வரதை காட்டிலும் இளவரசருக்கு துணையா இருந்தேன்னா அதுதான் எனக்கு திருப்தி அளிக்கும். இருப்பதானே அப்படின்னு கேட்டாரு. பொன்னனும் விம்மலான குரலோட, இருக்க மகாராஜா அப்படின்னு சொன்னான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம். சரியா? அவ்வளோதான்.